Welcome to RapidMinds Tamil channel. தமிழக துணை முதலமைச்சர், Deputy Chief Minister of Tamil Nadu, so அவர்களுடைய முகவரி அட்ரஸையும் அவர்களுடைய தொடர்பு கொள்ளும் எண், ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைத்து தகவலும் தொடர்ந்து உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். தமிழகத்தில் தற்போது பார்த்திங்கன்னா டெப்டி சீஃப் மினிஸ்டர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். ஸோ அவர்களுடைய முகவரியை பொறுத்தவரையில் குறிஞ்சி PS கூரா சாலை, சென்னை 28, குறிஞ்சி PSKR சாலை, சென்னை 28. ஸோ அவருடைய தொடர்பு கொள்ளும் எண்களை பொறுத்தவரையில் 25671024. ஸோ இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா நமக்கு அவருடைய நேரடி எண்ணுன்றது 25671024, அதனுடைய நீட்சி 5650. ஸோ அவருடைய ரெசிடென்ஸ் நம்பர் 24950001. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா லேண்ட்லைன் நம்பர். ஸோ இதை வந்து அவரை தொடர்பு கொள்ளணும்னா இந்த நம்பரை வந்து ஃபாலோ பண்ணலாம். அதே போல் முதலமைச்சர் சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு மு.க. ஸ்டாலின் அவருடைய அட்ரஸை பொறுத்தவரை 25/9 சித்திரந்தன் சாலை, ஆழ்வார்பேட், சென்னை 18. ஸோ அவருடைய தொலைபேசி எண்ணை பொறுத்தவரை 25671001 5666 அதனுடைய எக்ஸ்டென்ஷன். ரெசிடென்ஸை பொறுத்தவரை 24356600. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஸோ இங்கே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்களை பொறுத்தவரை தொலைபேசி டைரக்டரி, அரசு அலுவலகங்களுடைய தொலைபேசி எண்கள் 2025 கையேட்டிலிருந்து கொடுக்கப்பட்ட தகவலை தான் நம்ம தற்போது கொடுத்துருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலில் இணைந்துருங்க. அனைத்து தகவலும் உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you, thanks for வாட்சிங்.